மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே, ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலை மரமாவே, கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவே, கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவே, பசும் புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவே, நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே, ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலை மரமாவே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அதிசயங்கள், அற்புதங்கள், ஆச்சரியங்களை நடத்தும் ஆறுபடை வீட்டில் மிகவும் சிறப்பு வாய்ந்த திருத்தலம் திருச்செந்தூர். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன் முதல் முறையாக மாலை அணிவித்து வந்த இந்த சிவனடியார் இரண்டாவது முறையாக அதே ஆச்சரியங்களுடன் இங்கு அழைத்துள்ளார். இங்கு வந்த சிறப்புகள், புண்ணிய தீர்த்தம் நாழிக்கிணறில் நீராடினால் பூர்வ ஜென்ம கர்மாக்கள் நீங்கி தான் செய்த பாவவினைகளும் நீங்கி கடலிலே நீராடி அடுத்து முருகப்பெருமானை தரிசனம் செய்தால் பல நற்பலன்களை பக்தர்கள் பெறும் பாக்கியம் அற்புதங்களோடு அனுபவிக்கும் மகிழ்ச்சி வெள்ளத்தை கண்கூட தற்பொழுது க கண்டு கொண்டிருக்கிறோம். தற்பொழுது விழாவின் கொடியேற்றத்துடன் மிக சிறப்பான எம்பெருமானுக்கு திருச்செந்தூரிலே நடந்தேறி கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் முருகப்பெருமானின் அவதாரங்கள் என்பது ஆறு படை வீட்டிலும் மிக சிறப்பு வாய்ந்தது. அதிலும் திருச்செந்தூர் திருப்பதியை விட என்று சொல்லலாம். நாம் நினைத்தால் கூட இங்கே வந்து சேர்வது மிகவும் கடினம். அதேபோல் பல பக்தர்கள் கண்குளிர காட்சியை பெருமானை தரிசித்துவிட்டு மகிழ்ச்சியோடு அவர்களை குறைகளை நீங்கி வெற்றி மகிழ்ச்சியை காணும் கண்கொள்ளா காட்சியினை கண்டு கொண்டிருக்கின்றோம். ஆறுபடை வீட்டில் திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த அடியார் கண்ட ஒரு அற்புதம். ஆமாம், திருச்செந்தூரிலே என்னுடைய சகோதரி இருபத்தி ஏழு வருடங்களாக புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலிலே தங்கி தவம் இருந்த அந்த சகோதரியை எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் யாம் சந்தித்து திருப்பணியில் உள்ள இரண்டு மாவட்ட எல்லையில் அமைந்த அம்பாளுக்கு இவ்வுலகிற்கு ஒன் வேர்ல்டு ஒன் ஃபேமிலி என்ற அசரீரியை கொடுத்த அன்னை பராசக்திக்கு திருப்பணியை நிகழ்த்த இணைத்து கொடுத்து அவருடைய வாகனமான மயில் வாகனம் தினந்தோறும் வந்து இந்த வேப்ப மரத்தில் மேலே எங்களுக்கு அற்புதங்களை வழங்கி கொண்டு ஒவ்வொரு நிமிடமும் மனது மகிழ்ச்சியோடு பூரிப்படைந்து இன்று மூன்றாவது நாள். அப்படி உள்ள இந்த திருச்செந்தூரிலே உலக பக்தர்கள் உலக பக்தர்கள் வரும் கண்கொள்ளா காட்சியும் நெடுந்தூர திருப்பணியும். திருப்பணி என்பது மகா வரலாறு திருப்பணியாக நடந்து கொண்டுள்ளது. அரசு மிகவும் அற்புதமாக திருச்செந்தூரை வடிவமைத்து கொண்டுள்ளது. அறநிலைத்துறை அமைச்சர் அவர்கள் சிறப்பான பணியினை தொடங்கி முதல்வர் இப்போ இந்த முத்தமிழ் மாநாடு நடத்தி முடித்து மக்கள் முருக பக்தர்கள் அனைவரும் உலகெங்கும் வாழும் முருக பக்தர்கள் அனைவரும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் பயணித்து கொண்டிருக்கும் இந்த தருணத்திலே ஆறுபடை வீடும் உலக தமிழர்களுக்கு மட்டுமல்லாது உலக மக்களுக்கே ஒன் வேர்ல்டு ஒன் ஃபேமிலி என்கிற அசரீரியை எமக்கு கொடுத்த அன்னை பராசக்தி அவருடைய புதல்வன் திருச்செந்தூரிலே எமக்கு மகிழ்வித்து கொண்டிருக்கிறார். இந்த மகிழ்ச்சி வெள்ளம் உலகெங்கும் வாழும் பக்தர்கள், அடியார் பெருமக்கள், சிவனடியார்கள் அனைவரும் பூரித்து இந்த விழாவினை மிகவும் சிறப்பாக இன்று இரண்டாவது நாளாக இனி இனிமையாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அடியனுக்கு சிவன் கூடலில் நூற்றி எட்டு நாள் தவம் இருந்து பெற்ற நாமம் நாற்பத்தி நாலு எழுத்துக்களில் ஆதார் கார்டிலே கொடுத்த சிவன் கூடல் சித்தர் மகான் ராஜபாலாஜி எனும் நாமத்தை உடைய இந்த சுவாமிகள் மக்கள் அனைவருக்கும் மிகவும் இன்பமுடன் வாழ்ந்து வெற்றி வாகை சூட வாழ்த்துகிறேன். இரண்டு மாவட்ட எல்லையில் அமைந்த ஆதி அங்காள பரமேஸ்வரி அம்மன் குடிகொண்ட பரவாக்கோட்டை கிராமம் எமது கிராமம். மன்னார்குடி தாலுக்கா, திருவாரூர் மாவட்டம், தஞ்சை திருவாரூர் மாவட்டம், இரண்டு மாவட்ட எல்லையிலே இந்த அடியேன் அங்காள அம்பாளுடைய ஆசீர்வாதங்களோடு அமர்ந்துள்ளேன். எம்பெருமான் முருகப்பெருமானின் அற்புதங்களில் ஜலப்பிரசாதம் எனப்படும் அந்த திருநீரானது பல நோய்களை குணமாக்கும். நோய் நொடி மட்டுமல்லாது பல பாக்கியங்கள், புத்திர பாக்கியம், அது மாதிரி திருமண தடை, வாழ்நாள் பாவ ஜென்மங்கள் எல்லாம் அழிக்கக்கூடிய அந்த ஜலப்பிரசாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. செந்தூரிலே தேன் மணக்கக்கூடிய அந்த jala prasatham என்பது மிகவும் புனிதமானது. அதனை ஒரு வருடம் கூட நாம் பாவித்து அந்த பலனை அடையலாம். மிகவும் பல அற்புதங்களில் இதுவும் ஒன்று. அதே மாதிரி மிக சிறப்பான அன்னதானம். அன்னதானம் நன்கொடை வழங்குபவர்களுக்கும் பணம் பலன் உண்டு, அதனை அருந்துபவர்களுக்கும் பலன் உண்டு.
இப்படி பல அற்புதங்களும் நடக்கு நடத்தக்கூடிய திருச்செந்தூருக்கு பக்தர்களின் வெள்ளம் வெள்ளத்திலே மிதக்கின்ற கண்கொள்ளா காட்சியை அருமையாக கண்டுகளித்துள்ளோம். மென்மேலும் இந்த விழாவும் இன்னும் எட்டு நாட்கள் நடைபெறக்கூடிய அந்த விழா மிகவும் இனிமையாக மக்கள் வெள்ளத்திலே எம்பெருமான் மகிழ்ச்சி கடலிலே ஆண்டுள்ளார். மென்மேலும் பல அற்புதங்களை நடத்தும் இந்த திருச்செந்தூருக்கு பக்தர்கள் வருகை தந்து பல நற்பலன்களை பெற்று அனைவரும் வாழ்க பல்லாண்டு வளர்க பல்லாண்டு என வாழ்த்தி எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
என் பேர் சதீஷ்குமார், நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன். எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷமாக ஆண் குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு வந்தோம். ஆனால் இந்த கோயிலுக்கு வந்து வேண்டிக்கிட்டோம். எங்களுக்கு அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஆண் குழந்தை கிடைச்சிது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேமிலி எல்லாருமே எங்கள் குடும்பத்தோடு வந்திருக்கோம். இங்கே வந்து பார்க்கும்போது எங்களுக்கு வந்து கோ கோயில் தரிசனம் மட்டும் இல்லாமல் இது சுற்றுலாத்தலம் மாதிரி நல்லா சிறப்பாக இருக்குது. அது மாதிரி நீங்களும் வந்து உங்களுக்கு நிறைய குறைகள் குறைகள் இருந்தால் இந்த க கடவுள் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் வந்து வேண்டிங்க, உங்களுக்கு நல்லா நடக்கும்னு. tiruchendur murugan கோயிலுக்கு அனைவரும் வாங்க. முருகனோட அருள் கண்டிப்பாக எல்லாரும் கிடைக்கும். எல்லாம் வந்து சந்தோஷமாக குடும்பத்தோடு வந்து தரிசனம் செஞ்சுருப்போம்.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே வந்து ஜாலியாக இருக்குது. மயில், யானை நிறைய பார்க்குறேன். புதுசாக இருக்குது எல்லாமே. ஜாலியாக இருக்குது. அதுவும் நல்லா உட்காந்து பேசலாம். எல்லாமே ஜாலியாக இருக்குது.
நேம் புவனேஸ்வரி. நாங்கள் சென்னையில் மயிலாப்பூர்லேருந்து வரோம். இதோட நான் ஃபோர்த்து டைம் வரேன். எனக்கு இங்கே வந்தால் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும், மன நிறைவாக இருக்குது. நான் நினைக்கிறதோட எனக்கு அதிகமாகவே நடக்குது. என் லைஃப் வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆன மாதிரி எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச நான் நிறையா பேரையும் கூட்டிகிட்டு வருவேன். இந்த இடம் எனக்கு ரொம்ப ஒரு அமைதியாகவும் எனக்கு ரொம்ப பிடிச்ச இடமாவும் ஆயிடுச்சு. நாங்கள் இனிமேல் அடிக்கடி வரணும்னு லைக் பண்ணுறோம். அந்த வள்ளி குகையில் போயிட்டு வரதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த கார்த்திகை பெண்கள்னு சொல்கிறாங்க, அந்த இடத்தையும் நாங்கள் போய் பார்க்கணுன்னு இந்த வாட்டி பார்க்குறோம். அதனால் எல்லோரும் வாங்க.
வணக்கம். ஆலங்குளத்துலேருந்து வந்திருக்கிறோம். முருகன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். நல்ல சிறப்பான தரிசனம், முருகர் தரிசனம் பண்ணியாச்சு. எல்லா மக்களும் நல்லா பார்த்து வந்து எல்லோரும் இருக்காங்க. கடற்கரை காற்றுல மாதிரி நல்லா இருக்குது. முருகனர்லாம் எல்லாருமே நல்லபடியாக போயிட்டு வந்துட்டுமா இருக்காங்க. எல்லாருக்குமே நல்ல வளமும் செல்வாக்கும் இருக்குது. போன வருஷம் நினச்சி ஒன்று நடந்தது, அதனால் மறு வருஷமும் முருகரை காண வந்திருக்கோம். அது கிடச்சது என்னென்னா, ஒரு வேலைக்காண்டி வந்திருந்தேன். அந்த வேலை இப்போ ஒன்று க ஒன்று தள்ளி போய் இன்னொன்று கிடச்சிருக்கு. அந்த வேலையும் கிடைக்கும்னு நம்பிக்கையில் இன்றைக்கி வந்திருக்கேன். அது முருகரெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவ்வளோதான்.
சத்யபிரியா. நாங்கள் ஆலங்குளத்துலேருந்து வரோம். நாங்கள் வருஷம் வருஷம் திருச்செந்தூருக்கு வந்துடுவோம்.
திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்கோம் குடும்பத்தோடு. இங்கே வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் அங்கே தான் தங்கியிருக்கோம். முருகனை வேண்டி வந்தால் எல்லாமே நல்லபடியாக நடக்குது. இங்கே வேலையெல்லாம் கொஞ்சம் நடந்துக்கிட்டு இருக்குது. அது முடிஞ்சால் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக எல்லோரும் வாங்க. ஆவணி திருவிழா ஆரம்பித்து போய்கிட்டு இருக்குது. அடுத்த வாரத்தில் ஏழாம் திருவிழா எட்டாம் திருவிழாவோட நல்ல கூட்டம் நல்லா ஜம்முன்னு இருக்கும். நல்லா சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக வாங்க.